கோவையில் ஜெகநாத் குழுமங்கள் சார்பாக நீர்போர் பந்தல் துவக்கம் இருவேறு இடங்களில் அமைக்கப்பட்டதை மாநகராட்சி ஆணையர் ரிப்பன் வெட்டி துவங்கி வைப்பு கோவையில் ஜெகந்நாத் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம் மற்றும் ஜெகந்நாத் ப்ராப்பர்ட்டி சார்பாக இருவேறு இடங்களில் அமைக்கப்பட்ட நீர் மோர் பந்தலை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் திறந்து வைத்தார் சுட்டரிக்கும் கோடை வெப்பத்திலிருந்து காத்துக்கொள்ள தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர் மேலும் பொதுமக்கள் கோடை வெயிலின் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர் இந்நிலையில் கோடை காலத்தில் வெளியில் வரும் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் விதமாக கோவையில் ஜெகந்நாத் டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் ஜெகந்நாத் ப்ராப்பர்ட்டி சார்பில் நீர் மோர் குடில்கள் துவங்கப்பட்டுள்ளன கோடை வெயிலின் உச்சத்தில் நீர் தக்க வைத்துக் கொள்வதற்கு பாதசாரிகளுக்கு குளிர்ச்சியான மற்றும் சுவையான நீர் மோர் மற்றும் குடிநீர் வழங்குவதை கடந்த பல ஆண்டுகளாக சேவையாக செய்து வரும் நிலையில் இந்த ஆண்டு கோவை ஆரஸ்புரம் அன்னபூரணி கோவில் அருகில் ஒரு நீர்மோர்குடில் மற்றும் ஆரஸ்புரம் குமாரசுவாமி ஏரிக்கை அருகில் ஒரு நீர்மோர்குடில் என இரண்டு நீர்மோர் பந்தல்களை அமைத்துள்ளனர் இந்நிலையில் இதற்காக துவக்க விழா ஜெகநாத் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ரமேஷ்குமார் திபர்பால் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் கலந்து கொண்டு மோர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர் வழங்கினார் கோடையின் கடுமையான வெப்பத்தால் மக்களுக்கு நலன் கருதி அவர்களின் தாகம் தீர்க்கும் விதமாக ஜெகந்நாத் குழுமங்களின் இந்த சேவை பொதுமக்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர்